அன்பர்களே வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, மகாலட்சுமியுடைய அஞ்சனத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அஞ்சனம் அப்படின்னா மை, சரிங்களா? இந்த மையை நம்ம எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, பொன் பொருள் சேர்க்கையை வந்து அதிகரிக்கிறதுக்காகவும் சகல சௌபாக்கியங்களையுமே நம்ம அனுபவிக்கணும், நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மகாலட்சுமியுடைய அஞ்சனத்தை பயன்படுத்துவாங்க, சரிங்களா? அது என்ன சொல்லுவாங்க, சுவடிகளில் என்ன கொடுத்துருக்கு இந்த மையை பயன்படுத்துறதுக்கு சுவடிகளில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, குப்பை மேட்டில் இருக்கிறவனை கூட கோடீஸ்வரனாக்கக்கூடிய சக்தி இந்த மகாலட்சுமி மைக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க, சரிங்களா? நேர காலம் வந்துடுச்சுனாவே இந்த மகாலட்சுமி மைய பிரயோகம் பண்ணுறக்கூடிய அந்த வாய்ப்பு என்ன செஞ்சிடும்னா அந்த நேரம் வந்து கூட ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதனால் இந்த மகாலட்சுமி மையை வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா, ஆனால் என்னென்னா ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்கள் எந்த அளவுக்கு மங்களகரத்தோடு சௌபாக்கியங்கள் நிறைஞ்சவளாக இருக்காங்களோ அதற்கு தகுந்தாற் போல தான் அந்த வீட்டில் வந்து பொன் பொருள் சேரும், சரிங்களா? சில பேர்கள் திருமணமாகி பெண்ணை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த வீட்டுக்கு வந்த முகூர்த்தம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை எல்லாரையுமே உயர்த்திடும், சரிங்களா? பெண் தான் மகாலட்சுமி. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு குளிச்சு சுத்தமாக இருந்து அந்த முக லட்சணம் சொல்லுவாங்கல்ல, மங்களகரம், அந்த முகத்தில் அந்த மங்களகரம் இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல தான் மகாலட்சுமி அந்த குடும்பத்தில் இருக்கிறாளா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும், சரிங்களா? அதற்காகவே சித்தர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, எல்லா பெண்களுக்கும் எல்லா நபர்களுக்குமே இந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் வேணும். ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் பொருளாதாரம், பொன் பொருள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மகாலட்சுமியுடைய மையை எல்லாருமே பயன்படுத்தலாம். இவர்கள் தான் பயன்படுத்தணும், அவர்கள் தான் பயன்படுத்தணும். இது இந்த மகாலட்சுமி மையை பயன்படுத்துறதுனால ஏதாவது பின்விளைவுகள் வரும்? கண்டிப்பாக கிடையாது. இது முழுக்க முழுக்க தன தானியத்தை ஈர்க்கக்கூடிய தன ஆகர்ஷண மையினோட சொல்லலாம். மகாலட்சுமி மையின்னு ஒரு பக்கம் சொல்லலாம், தன ஆகர்ஷண மையின்னு கூட சொல்லலாம். இந்த மையை நம்ம வந்து இந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ்ஸு பண்ணக்கூடியவங்க, சரிங்களா, அப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த மையை நம்ம காலையில் எப்போதும் போல் குளித்து முடிச்சுட்டு நெத்தியில் நம்ம வச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா அந்த காரியமும் நினைத்த காரியம் நினைத்த மாதிரி நடக்கும்.
ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இந்த மையை நீங்கள் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா அதன் ரீதியாக உங்களுக்கு என்ன செய்ய ஆரம்பிக்குன்னா பொன் பொருள் பணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வர வச்சு கொடுக்கும். சரிங்களா? இது வந்து தன ஆகர்ஷண மையம்னு சொல்லுவாங்க. தன ஆகர்ஷணம்னா இந்த மாதிரி எந்த வழி நம்ம இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வழிகள் ரீதியாக நம்மளுக்கு அந்த பொன் பொருள்களை வந்து நம்மளுக்கு சேர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மையை நீங்கள் வச்சு பயன்படுத்தும் போதே உங்களுக்கு தெரியும். இந்த மையை நீங்கள் வெளியே வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் முகத்தில் ஒரு வசீகரத்தன்மை இருக்கும், மகாலட்சுமி கட்டாட்சம் இருக்கும். இந்த மையை வச்சு நீங்களே கண்ணாடியை பார்த்தீங்கன்னாவே தெரியும், உங்கள் மூஞ்சில் ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி இழுக்கிற மாதிரியே தெரியும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மைனா இந்த மகாலட்சுமி மை தான். சரிங்களா? இந்த மகாலட்சுமியுடைய மையை நம்ம எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இந்த மகாலட்சுமி மையை மைக்கு அரைக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய மூலிகை என்ன மூலிகை அப்படின்னா, கிராமப்புறங்கள்லேயோ நகரப்புறங்கள்லேயோ இன்றைக்கி அதிகமாக காணப்படுறது எல்லா இடங்கள்லையுமே இந்த மூலிகை இருக்கும். என் என்ன மூலிகை அப்படின்னா பொன் ஊமத்தை மூலிகை. சரிங்களா? இந்த பொன் ஊமத்தை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஊமத்தை தெரியுங்களா? அந்த அதுலேயே ஊமத்தை வகைகள்லேயே நிறையா இருக்குது. அதுவும் இந்த பொன் ஊமத்தை அதோடைய பூவு என்ன நிறத்தில் இருக்கும்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சரிங்களா? அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஊமத்தை செடியை அனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்குன்னு விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியன் ம ஒன்று சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த மூலிகையை போய் இருக்க இட மூலிகை இருக்கக்கூடிய இடத்துல போய் சுத்தம் பண்ணி அந்த மூலிகைக்கு மஞ்சள் தண்ணியை ஊற்றி தெளித்து அந்த இடத்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்த மஞ்சள் துணியை தண்ணியை தெளித்து அந்த மூலிகையை சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த மூலிகைக்கு மஞ்சள் கிழங்கு விரலி மஞ்சள் இருக்கு பாருங்கள், அதில் வந்து ஒரு மஞ்சள் கயிறால் காப்பு கட்டி அந்த மூலிகையை சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையை ஆணி வேர் அறாமல் அந்த மூலிகையை அப்படியே பிடுங்கி எடுத்துக்கிறணும். சரிங்களா? பிடுங்கி எடுத்துட்டு உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நிழலில் உலர்த்திக்கிறணும். சரிங்களா? வெயிலில் வச்சிடக்கூடாது. வெயிலில் வச்சிட்டோம்னா அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய சக்திகள்லாம் சூரியன் வந்து என்ன செஞ்சுக்கிறோம்னா கிரகிச்சுக்கிறோம். சரிங்களா? அதனால தான் நிழலில் வைக்கணும்னு சொல்லு. நிழலில் உங்கள் வீட்டுக்குள்ளே நிழலில் அந்த மூலிகையை உலர்த்திக்கிங்க. உலர்த்திக்கிட்டு அந்த மூலிகையை புது மண் சட்டி வாங்கி அந்த புது மண் சட்டியில் பச்சை கற்பூரம் கொண்டு அந்த மூலிகையினுடைய வேரை என்ன செஞ்சுக்கோங்கன்னா கருக்கி கறி பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்து முடித்த பிறகு உங் அந்த மைய அரைப்பம்ல கல்வம், அந்த கல்வத்தில் அந்த கறித்துண்டுகளை போட்டு நல்லா நைஸ் பக்குவத்தில் அரைச்சிட்டு அந்த கறித்துண்டோட எண்ணத்தை சேர்க்கணும் அப்படின்னா நாட்டு மாட்டு பசுவோடைய நெய், சுத்தமான நாட்டு மாட்டு பசு அப்படியே நெய்யை என்ன செஞ்சுக்கிறோம்னா அந்த கறியோடு சேர்த்து நல்லா மை பக்குவத்தில் ஒரு ஒரு மணி நேரம் நைஸ் பக்குவத்தில் அரைக்கணும். அரைச்சி முடித்த பிறகு அந்த மூலிகைகளோட அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனை, குங்குமப்பூ இந்த மாதிரி விஷயங்களை அஞ்சு மாதிரி விஷயம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்து அதை என்ன செய்கிறீங்கன்னா நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா அரைங்க. நல்லா அரைச்சி அரைச்சிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இந்த மையை அரைக்கும் போது நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். சரிங்களா? இப்படி அரைக்கும்போது மை பக்குவத்தில் அந்த மை என்ன செய்யணும்னா திரண்டு வரும். சரிங்களா? அந்த சமயம் பார்த்து அந்த மையை ஒரு செப்பு டப்பா ஒன்று வாங்கி அந்த செப்பு டப்பாவில் வலிச்சு பக்குவப்படுத்தி வச்சுக்குங்க. சரிங்களா? இப்படி பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு, சரிங்களா, பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு, சரிங்களா, வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு விடியற் காலையில் பிரம்மமுகூர்த்த அன்னைக்குன்னு ஒரு வெள்ளிக்கிழமை இந்த மையை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை வர வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை அந்த மையை உங்களுடைய பூஜை அறையில் அதிகாலையில் உங்கள் பூஜை அறையில் ஒரு மண் விளக்கில் சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி போட்டு தீபம் போட்டுக்கிட்டு அந்த மையை தாம்பாளத்தட்டில் அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை அந்த மையை பார்த்தவாறு பத்தாயிரத்தெட்டு உரு அந்த மைக்கு கொடுக்கணும். இப்படி அந்த பத்தாயிரத்தெட்டு உரு கொடுத்த முடித்த பிறகு அந்த மையை நீங்கள் வந்து நெத்தியில் டெய்லி குளிச்சுட்டு நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? குளிச்சுட்டு நம்ம வச்சுருக்கும் போது ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு அந்த தன தானியத்தை பெருகி கொடுக்கும். சரிங்களா? ஒரு விஷயத்துக்கு எல் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அந்த தன தானிய சேர்க்கைகளை ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் போகிற நினச்சி போகக்கூடிய காரியங்களும் வெற்றி அடைஞ்சு கொடுத்து நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களில் சந்தோஷத்தை கொடுத்து மன நிறைவு கொடுத்து அருளை செய்யக்கூடிய மை தான் மகாலட்சுமி மை. இந்த மகாலட்சுமி மையை பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. அதனால் நான் சுருக்கமாக தான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? சொல்லணும்னு பார்த்தோம்னா லட்சக்கணக்கில் சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த மையை அரைக்கும் போதும் சரி, பூஜை பண்ணும் போதும் சரி, சுத்தபத்தமாக இருந்து இந்த பூஜைகளை செய்யணும். இந்த மைகளை அரைக்கணும் கவனமாக. மந்திர உரு கொடுக்கும்போது எந்த ஒரு சிந்தனையுமே நம்மளுக்கு இருக்கக்கூடாது. மையை பார்த்த மாதிரி அந்த மையில் மகாலட்சுமி அமர்ந்திருக்கிற மாதிரி அந்த ம மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணணும். சரிங்களா? மொத்தம் அந்த மைக்கு பத்தாயிரத்தெட்டு உரு கொடுக்கணும். இதை நீங்கள் ஒரே நாளில் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு மந்திர உரு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்களையும் நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி மையை வந்து உரு கொடுத்தீங்கன்னா இந்த மை உயிர் பெற ஆரம்பிச்சிடும். இதை எல்லாருமே வச்சுட்டு போகலாம். குழந்தைகள் முதல் சிறியவர்கள் முறை, பெண்கள் முறை எல்லாருமே இந்த மைய, பெண்கள் வந்து தீட்டு காலங்களில் இந்த மையை வந்து பயன்படுத்த வேணாம். சரிங்களா? அதே மாதிரி அசைவம் சாப்பிட்ற அன்னைக்கும் இந்த மையை வந்து பயன்படுத்த வேணாம். சரிங்களா? இதுதான் இந்த மையோடைய விதிமுறைகள். சரிங்களா? இந்த மை எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. நான் எல் எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். மையை அரைக்க விருப்பம் உள்ளவங்க நான் சொன்ன முறையில் அரைச்சிக்குங்க. அப்படி இந்த மை வேணும், மகாலட்சுமியோட மை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மள்கிட்ட வாங்கிக்கிறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.